முருக பக்தர் அனைவருக்கும் Muruga Potri சேனல் சார்பாக வணக்கம். எந்த ராசிக்காரர்கள் எந்த முருகன் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்பதே இக்காணொளியின் நோக்கம். மேச ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது சிறப்பு. ரிஷப ராசி நேயர்கள் திருப்பரங்குன்றம் முருகனை வழிபடுவது சிறப்பு. மிதுன ராசிக்காரர்கள் பழமுதிர்ச்சோலை சுவாமியை தரிசிப்பது சிறப்பு. கடக ராசிக்காரர்கள் திருத்தணிக்கு சென்று முருகனை வழிபடுவது சிறப்பு. சிம்ம ராசிக்காரர்கள் பழனிமலையை சென்று வணங்குவது சிறப்பு. கன்னி ராசிக்காரர்கள் பழமுதிர்ச்சோலைக்கு சென்று முருகனை வழிபடுவது சிறப்பு. துலாம் ராசிக்காரர்கள் திருப்பரங்குன்றம் சென்று முருகனை வழிபடலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் சென்று முருகனை வழிபட்டால் அதிர்ஷ்டம் பிறக்கும். தனுசு ராசி நேயர்கள் சுவாமி மலைக்கு சென்று முருகனை வழிபட்டால் சிறப்பு. மகர ராசி நேயர்கள் பழனிமலை சென்று முருகனை வழி சிறப்பு. கும்பராசிக்காரர்கள் மருதமலை ஆண்டவனை வழிபட்டால் சிறப்பு. மீன ராசிக்காரர்கள் சுவாமிமலை சென்று வழிபட்டால் சிறப்பு.